அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அரும்பருத்தி. ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த களியம்பேட்டை. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், தூசி அடுத்த வாகை நத்தை கொல்லை, மாங்கால் கூட்ரோட் லைனில் இருக்குது. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், பெருங்கட்டூர் அடுத்த வயலூர், செய்யாறு பெருங்கட்டூர் அடுத்த வயலூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஏகாத்தம்மன் நாடக மன்றம், சுங்குவாசத்திரம் அடுத்த கீழ்பொடவூர் அப்படிங்கிற ஊரில் நம்ம ஏகாத்தம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம், தூசி மாமண்டூர் அடுத்த வளத்தோட்டம். ஆரணி ஸ்ரீ நந்தினி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த ஒழுகரை. காஞ்சி கௌரி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த இருங்கல். துளசி நாடக மன்றம், தேவிகாபுரம் அடுத்த அரும்பலூர். கலைவாணி நாடக மன்றம், காஞ்சிபுரம் செவிலிமேடு அடுத்த புஞ்சை அரசந்தாங்கல். பத்மா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழ் நேத்தப்பாக்கம். ராமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஈஞ்சம்பாக்கம். பரணி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த புதுப்பாளையம். சிவாஜி 2 நாடக மன்றம், விச்சந்தாங்கல் அடுத்த களக்காட்டூர் கூட்ரோடு. ஜெயலட்சுமி நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஈஞ்சம்பாக்கம். வட இலுப்பை பரணி நாடக மன்றம், மாங்கால் கூட்ரோடு அடுத்த புதுப்பாளையம். சிவாஜி 2 நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த களக்காட்டூர் கூட்ரோடு அடுத்த விச்சந்தாங்கல். சுந்தர் நாடக மன்றம், காஞ்சிபுரம் அடுத்த ஐயங்கார்குளம் பக்கத்தில் அப்துல்லாபுரம். சத்யா நாடக மன்றம், திமிரி அடுத்த பரதராமி கூட்ரோடு. விசாலாட்சி நாடக மன்றம், தக்கோலம் அடுத்த பிச்சிவாக்கம். சிவஸ்ரீ நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த ரெண்டாடி காலனி. கலையரசி கட்டைக்கூத்து, காஞ்சிபுரம் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் அடுத்த செட்டியார்பேட்டை. குரு நாடக மன்றம், பவுஞ்சூர் மதுராந்தகம் அடுத்த லத்தூர். காஞ்சி அபிராமி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த தாடி நொலம்பை. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த தென் இலுப்பை. பூவரசன் நாடக மன்றம், திமிரி அடுத்த ரெட்டிப்பாளையம், மோசூர் டு திமிரி லைனில் இருக்குது. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த மோரணம் மாரியம்மன் ஆலயம். வாணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அருகாவூர். சுமதி நாடக மன்றம், படவேடு அடுத்த சந்தவாசல் காலனி.
ஜெயம் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த இருமரம். ஆஞ்சநேயர் நாடக மன்றம் வாலாஜாபாத் அடுத்த சாத்தனஞ்சேரி. முத்துமாரியம்மன் நாடக மன்றம் சேத்பட் அடுத்த இந்திரவனம். லாவண்யா நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த ஆண்டி சிறுவலூர். வெற்றி நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த பனங்கட்டூர். சிவசக்தி நாடக மன்றம் மரக்கோணம் அடுத்த புதுப்பாக்கம். கந்தவேல் நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த காவூர். ஆர்த்தி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த மேல் அருங்குணம். முத்தாலம்மன் நாடக மன்றம் பெருநகர் அடுத்த இளநகர் காலனி. சபரி நாடக மன்றம் திமிரி அடுத்த மருதமங்கலம். கோலியம்மன் நாடக மன்றம் சேத்பட் அடுத்த மோடிப்பட்டு. சக்தி நாடக மன்றம் செய்யாறு அடுத்த இளநீர்குன்றம். கலைதேவி நாடக மன்றம் ஆக்கூர் கூற்றோடு அடுத்த நெமிலில நாடகம் வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு. சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாடக கலை சொந்தங்கள், நாடக கலைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது நாடகம் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த கலைஞர் வேணும், இந்த கம்பெனி வேணும்னு பார்த்து பார்த்து யூடியூப்பில் ரொம்ப ரசனையாக பார்த்து வைக்கிறாங்க. இப்படி ஆசையாக வைக்கிற கிராம மக்களுக்கு வந்து நம்ம பேர் எடுத்து கொடுக்குறோம், ஊரில் போய் பேர் எடுத்து கொடுக்குறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நம்மளால் எந்த ஒரு மன கஷ்டத்தையும் நம்ம கொடுத்துடக்கூடாது. ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் நிறைய இருக்கலாம். அந்த கம்பெனிக்குள்ளே இருக்கிற மற்ற கலைஞர்கள் மேலே ஏதாவது கஷ்டம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டத்தை மனசில் வச்சுக்கிட்டு மேடையில் தன்னுடைய தொழிலை என்றைக்குமே குறைச்சி பண்ணக்கூடாது. எல்லா கலைஞர்களுக்குமே நான் பொதுவாக சொல்கிறேன், இது மாதிரி செய்யக்கூடாது. அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னை நம்பி வந்து தாம்பூலம் வைக்கிறாங்க. நான் அந்த கம்பெனி மேலே இருக்கிற நம்பிக்கையும் நாடக கலைஞர்கள் அந்த மன்றத்தில் இருக்கிற கலைஞர்கள் மேலே நம்பிக்கையும் நான் நாடகம் பிடிக்கிறேன். ஆனால் அங்கே போயிட்டு ஒரு சிறந்த மன்றமே அவங்க மன கஷ்டத்தில் வந்துட்டு மேடையில் காட்சி குறைச்சிக்கிட்டு அங்கே போயிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வர்றது அது மாதிரி இருக்கக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்க அப்பாவோட நேம் கெடும். அதுக்கு அடுத்து தான் எனக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்பி கூட்டு போகிறோம் அந்த முதலாளிக்கு அத்தனை பேருக்கு அங்கே தலைகுனிவு வருது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக அதில் பெரிய கஷ்டமே வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுத்துட்டு போகிற அந்த ஊர் மக்களுக்கு அவங்களுடைய ஆதங்கம், அவங்களுடைய மன கஷ்டத்தில் நம்ம போய் நிற்கக்கூடாது. ஊரில் ஒரு திருவிழா பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி அந்த திருவிழா பண்ணி நாடக கலைக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து நாடகத்தை வந்து ஒப்பந்தம் செய்கிற அந்த ஊர் மக்களை ஊர் மக்கள் முன்னாடி நம்ம தலைகுனிய வைக்க நம்ம என்றைக்குமே காரணம் இருந்துடக்கூடாது. அதனால் நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை கிராமத்தில் போயிட்டு காமிக்கவே கூடாது. அது எது இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். இது மாதிரி செயல் இது வரைக்கும் நடந்ததில்லை. இதை நான் கேள்விப்படும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இது மற்ற எந்த மன்றங்கள்லையும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை சொல்கிறேன்.
இது போல் ஒரு கிராமத்தில் நம்ம பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கிராம மக்களுக்கு கலை மேலே உள்ள ஒரு ஆசையும் ஆர்வமும் போயிடும். அதுக்கப்புறம் எப்படி நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க? இன்னைக்கு நாளுக்கு நாள் யூடியூப் பார்த்துட்டு மக்களோட மனசில் நாடக கலைக்குன்னு ஒரு தனி இடம் கொடுத்துக்கிட்டே வராங்க. அந்த இடத்த நம்ம கலைஞர்களாகிய நம்ம எல்லாருமே தக்க வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நாடக கலைஞர்களுக்காக சப்போர்ட் பண்ணி கிராம மக்கள்கிட்ட பேசுவேன். எங்கள் கலைஞர்களை உணவு உபசரிப்புலேருந்து தங்க இடம் கொடுக்கறதுலேருந்து இந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்ற வேண்டுகோளை நான் கிராம மக்களுக்கு வைப்பேன். கலைஞர்களாகிய நீங்கள் வந்து கிராமத்தில் எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்குள்ளே இருக்கிற தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை காமிக்கக்கூடாது. ஊர் மக்களுக்கு பேர் வாங்கி கொடுக்கணும், அவங்கள தலைகுனிய வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை நாடக கலைஞர்களாகி என்னுடைய உடன்பிறப்புகள் கிட்ட நான் அன்பான வேண்டுகோளாக வைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் அதை ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அந்த ஊர் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி தெளிவாக சொன்னாங்க, அம்மா நீங்கள் நல்ல மன்றம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறீங்க, மன்றமும் வந்து கலைஞர்கள் எல்லாமே நல்லா இருக்காங்க, நல்லா தொழில் பண்ணாங்க, ஆனால் வந்துட்டு அவங்களுடைய சண்டையை வந்து மேடையில் போடுறாங்க, அது வந்து எங்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கும், நாங்கள் திருவிழா பண்ணிட்டு மேடையில் இவங்களுடைய காட்சியை பார்ப்போமா, இவங்களுடைய சண்டையை பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது உங்களெல்லாம் நம்பி முதலீடு வச்ச முதலாளிகளையும் நம்பி நாடகம் புக் பண்ண எனக்கும் அதே போல் கூட்டிகிட்டு போன ஊர் மக்களுக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு அந்த அண்ணா சொன்னார். கலையையும் கலைஞர்களையும் அப்பாவுடைய பெயரையும் மதித்து அந்த அண்ணா என்கிட்ட இதுக்கான விளக்கத்தை ரொம்ப மனசு வலிச்சு சொன்னாங்க. அண்ணாவுடைய அந்த உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நான் இப்போ இதை பற்றி பேசியிருக்கேன். இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த சிறிய தவறு கூட நம்ம கலைஞர்கள் மூலயமா அவங்க மேலே வந்து சேர்ந்துடக்கூடாது, கலைஞர்களுக்கு சேர்ந்துடக்கூடாது, நம்மளுடைய கலை குடும்பத்துக்கு இது சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக தங்கச்சியோட வேண்டுகோளை நீங்கள் எடுத்துப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்றைக்குமே உங்களுடைய சகோதரி அம்முவுக்கு சப்போர்ட்டாக இருங்க, ஆதரவாக இருங்க. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன், நாடக அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.